Welcome Sakshi cooking life. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான ஒரு என் பொண்ணோட ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வாட்டர்மெலன் juice எப்படி பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இல்லை வேறு எதுவுமே வேண்டாம், வெறும் வாட்டர்மெலன் வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பாதி வாட்டர்மெலன் எடுத்திருக்காங்க. அதை பார்த்தீங்களா, கத்தியை வச்சு இப்படி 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 குச்சு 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 குச்சுன்னு கட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க அப்பாட்டையும் juice போட்டு கேட்டாங்க, என்கிட்டையும் கேட்டாங்க. போட்டு தரேன், அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொன்னதுக்கு அவங்களே juice வந்து நானே ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம சேனலில் ஏன் இன்னும் ஒரு டூ வீக்ஸ் ஆகுது வீடியோ வரலன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வீடு செட் பண்ணியிருந்தோம். திடீர்னு இந்தளவு வீடு சேஞ்ச் பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து காசு கூடுதலாக பேச்சுலருக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ண சொன்னதுனால எங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ வீக்ஸாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. இனி கண்டினியூவாக நாளையிலேருந்து வீடியோ வரும். பார்த்திங்களா, எவ்வளோ ஒரு டெக்னிக்கலாக ஒரு ஐடியாவோடு அவங்க வந்து juice பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நமக்கு வேறு எப்படி தோணுமான்றது எனக்கே தெரியலை. நல்லா அழகாக, ஆனால் உண்மையிலே வந்து மிக்சியில் அடித்தா வரைக்கும் நமக்கு வந்து மிக்சி ஜார்லேருந்து அப்படியே வெளியே சாடும், அப்படி இப்படி பாடும். இது பார்த்திங்கன்னா செமையாக இருந்துச்சு, நம்ம குடிக்கிறதுக்கும் அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா juice எல்லாம் கிளியராக வந்து போட்டு எடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய பீஸும் இல்லை, மீ நல்ல மைன்யூட்டான பீஸில் தான் வந்து இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அவங்க வந்து தர்பூசணி juice வந்து மிக்சி இல்லாமே எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த தர்பூசணி பழம் வந்து கொஞ்சம் நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால இது கூட நம்ம வந்து சர்பத்து அப்படி எதுவுமே சேர்க்கணுன்னு இல்லை. உங்களுக்கு வந்து தர்பூசணி வந்து நீங்கள் வந்து juice போடும்போது அவங்களுக்கு இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா நன்னாரி சர்பத் சொல்லுவாங்க இல்லையா, அதில் கொஞ்சமாக விட்டு நீங்கள் வந்து juice பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செமையாகவும் இருக்கும், இனிப்பு கரெக்டாகவும் இருக்கும். இது வந்து இனிப்பு நல்லா இருக்கிறதுனால இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, வெறும் தர்பூசணி மட்டும்தான். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்து நொங்கு சர்பத்து சைஸில் நமக்கு வந்து தர்பூசணி juice வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது வந்து அவங்க வீடியோலாம் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுனால அவங்க டெக்கரேஷன் எப்படி பண்ணன்றதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.